ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பைல் செலெக்ஷன், ஓகேங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பைல் செலெக்ஷன். இது வந்து பைல் ஒன். எல்லாமே ஓப்பன் கார்டில் தான் நான் எடுத்துருக்கேன். ஏன்னா வந்து இந்த ரெண்டு கார்டு, இந்த கார்டுங்களே வந்து ரெண்டுமே ஓப்பன் வந்துச்சு. அதனால் இதையும் வந்து நான் ஓப்பனில் வச்சுட்டு, ஓகேங்களா? இது வந்து பைல் ஒன். இது பார்த்தீங்க அப்படின்னா பைல் டூ, ஓகேங்களா? எது வந்து உங்களுக்கு ரெசனேட் ஆகுதோ அதை வந்து சூஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? இது பைல் டூ. சரி, ஓகே. இப்போ பைல் ஒன்னுக்கு பார்க்கலாமா? ஹெல்த்தி சாய்ஸ்னா என்ன சொல்லலாம்? நல்ல தேர்வுன்னு சொல்லலாம், ஓகேங்களா? அப்புறம் என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் வந்து self love, self care, being happier love life. இப்போ நீங்கள் வந்து கல்யாணம் ஆனவங்களா இருக்கட்டும், அப்படி இல்லை கல்யாணம் ஆனா ஆவா ஆகாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருக்குமே இது பொருந்தும், ஓகேங்களா? பைல் ஒன், ஓகேங்களா? பைல் ஒன் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனவங்களா இருக்கட்டும், கல்யாணம் ஆவா கல்யாணம் ஆகாமல் இருப்பாங்களே அவங்களுக்கு பொருந்தும். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹெல்த்தி சாய்ஸ்னால் வந்து நீங்கள் சாப்பாடு முறையாகட்டும், நீங்கள் கொடுத்துக்கிற வந்து உங்களுடைய செல்ஃப் லவ், செல்ஃப் லவ்னா தனக்கு தானே வந்து அன்பு கொடுத்துக்கிறது, கேர் கொடுத்துக்கிறது, கேர்னா நம்ம செல்ஃப் லவ் லவ் பண்ணுறது, நம்மளோட உடம்பு பார்த்துக்கிறது, ஹேரை வந்து நல்லா பராமரிக்கிறது, முகத்தை பராமரிக்கிறது இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம், ஓகேங்களா? அதில் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்றத இது சொல்கிறாங்க, ஓகேவா? Self care, being happier love life, love and life. இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சில செல்ஃப் லவ்வும் நீங்கள் கொடுத்துக்கிறீங்க. அதாவது நீங்கள் கூட இருக்கிறவங்களாகட்டும் மற்றவங்களாகட்டும் வந்து நீங்கள் நல்லா வந்து டேக் கேர் பண்ணுறீங்க அப்படின்றாங்க, okay. Love and life, life ஆகட்டும், லைஃப்பையும் பேலன்ஸ் பண்ணுறீங்க, லவ்வும் பேலன்ஸ் பண்ணுறீங்க, ரெண்டுத்தையும். உங்களுக்கான டைமும் வந்து செல்ஃப் உங்களுக்கான டைமை வந்து நீங்கள் ஒதுக்கிக்கிறீங்க, மற்றவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அழகாக பார்த்துக்கிறீங்க அப்படின்றது தான் பைல் ஒன்று, ஓகேங்களா? இதுக்கான இது பார்த்தீங்கன்னா, you find my weird habits adorable adorable. என்ன சொல்கிறாங்கன்னா, பழக்க வழக்கம் இருக்கு இல்லையா, அதை வந்து அப்போ கூட நீங்கள் வந்து அழகாக ப அதாவது ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா பழக்க வழக்கம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? அதை பார்த்து வந்து நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு, டிஃப்ரெண்ட் பழக்க வழக்கமாக இருக்கீங்க அப்படின்னா அதையும் பார்த்தீங்கன்னா வந்து ரசிக்கிறாங்க அப்படின்றாங்க, ஓகேங்களா? நீங்கள் நினைக்கிற பர்சன் நீங்கள் நினைக்கிற பர்சன் ஓகேங்களா? நீங்கள் நினைக்கிற பர்சன் பார்த்தீங்கன்னா உங்களை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறது என்னன்னா, அவங்க கிட்ட வந்து டிஃப்ரெண்ட்டான பழக்க வழக்கம் இருக்கு, அதை பார்த்து அவங்க வந்து ஹேபிட்ஸ், ஹேபிட்ஸ்னா பழக்க வழக்கம், அதை வந்து பற்றி சொல்கிறாங்க, ஓகேங்களா? அதையும் பார்த்து வந்து அவங்க வியக்க தான் செய்கிறாங்க, ஓகேங்களா? இந்த ஒரு கார்டில் இந்த ஒரு கார்டில் என்ன சொல்றாங்கன்னா, I can be as silly as I like without worrying that you would love me less. என்ன சொல்றாங்கன்னா, சில்லின்னா என்ன சொல்லுவாங்க, சின்ன சின்ன அந்த சில்லி சில்லினா சின்ன சின்ன விஷயத்த வந்து சின்ன குழந்தை மாதிரி பண்ற அப்படின்வாங்க இல்லையா, அதுதான் லைக் வித்தவுட் ஓரிங். நான் வந்து இதுக்காக வந்து கஷ்டம்லாம் படல. ஒரிங்னா என்ன சொல்லுவாங்க? கஷ்டப்படுறதுக்கு. லைக் வித்தவுட் வித்தவுட்னா வந்து நான் அதை அதை வந்து நான் கண்டுக்கவே மாட்டேன். அந்த சில்லி சின்ன குழந்தை மாதிரி பண்றாங்க, சின்ன குழந்தை மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்காகலாம் நான் பய அதுக்காகலாம் வந்து நான் வந்து கஷ்டப்பட மாட்டேன் அப்படின்றாங்க. That you love me less. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் சின்ன குழந்தை மாதிரி நடந்துக்கிறேன்றாங்க. அதை பத்தி நான் வந்து கண்டுக்க மாட்டேன். அதே மாதிரி வந்து லவ்வும் கம்மியா இருக்குன்னு நான் அதை வந்து லவ் கம்மியா கொடுக்குறீங்களே அப்படின்றத வந்து நான் வந்து கொடுக்குறேன், லவ் கம்மியா கொடுக்குறேன் அப்படின்றத வந்து அவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்க அப்படின்றாங்க, ஓகேங்களா? பைல் ஒன்னுக்கானது, ஓகேங்களா? பைல் டூக்கானது பார்த்தீங்கன்னா வெட்டிங் ரிங்ஸ், ஓகேங்களா? Union, marriage, soul connection, everlasting love, devotion, ஓகேங்களா? பைல் டூ பார்த்தீங்கன்னா வந்து பைல் டூக்கு என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து வெட்டிங் ரிங்ஸ்னா கல்யாணத்தை மட்டும்தான் குறிக்கணும்னு கிடையாது. ஆல்ரெடி மேரேஜ் ஆன பர்சன் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இது உங்களுக்கும் பொரு பொருந்தலாம், ஓகேங்களா? சோல் கனெக்ஷன்னா ஆத்ம பந்தம், ஓகேங்களா? அது வந்து நீண்ட நெடுந்து நெடுங்கால பயணமா இருக்கும் அப்படின்றாங்க. இது வந்து தெய்வத்தால இணைச்சு வச்சது அப்படின்றாங்க, ஓகேங்களா? இல்லை இனிமேல் கல்யாணம் ஆக போகுது, கல்யாணம் ஆகுறவங்க பாக்குறீங்க அப்படின்னா இது வந்து புனிதமான ஒரு திருமணம் அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? அதை பத்தி சொல்றாங்க பைல் டூ. அப்புறம் you would travel long distance see me. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, லாங் டிராவல் பண்ணி நீ வந்து பார்ப்ப என்ன அப்படின்றாங்க, ஓகேங்களா? அதை பத்தி சொல்றாங்க. இப்போ நீங்க வந்து ஜென்ஸா இருக்கட்டும் லேடிஸா இருக்கட்டும், அது யார் வேணாலும் பொருந்தும். ட்ராவல் பண்ணி வந்து பார்ப்பேன் பார்ப்பீங்க அப்படின்னு சொல் பத்தி சொல்றாங்க, ஓகேங்களா? இந்த கார்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, if I tie tomorrow, அதாவது வந்து நான் நாளைக்கு இறந்துட்டாலும் வந்து I would know I found my soulmate in this life. இந்த லைஃப் டைம்ல பார்த்தீங்கன்னா நான் இந்த டைம்ல இறந்துட்டாலும் நான் வந்து என்னுடைய சோல்மேட்டை வந்து நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்றாங்க, ஓகேங்களா? அதை பத்தி தான் இந்த பைல் டூக்கானது, ஓகேங்களா? பைல் ஒன் பைல் டூ பார்த்தீங்கன்னா நல்ல கார்டு தான் வந்திருக்கு. ஸோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் கைஸ். Okay, bye.